ஹாய் மக்களே, இன்றைக்கி சுரைக்காய் கூட்டு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. சுரைக்காய் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், கடுகு, ஜீரகம், குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், 2 காஞ்ச மிளகாய், மஞ்சத்தூள் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து காஞ்ச மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. குழம்பு மசாலா பொடி, பருப்பையும் அது கூட சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பருப்பில் உள்ள தண்ணி இருக்குதுங்க அதில். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காயில் நல்லா வேகட்டுங்க, பார்க்கலாம். காயில் நல்லா வெந்துருச்சுங்க. சுரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.